ஹாய், வாங்க ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறது பார்க்கலாம். ஸ்லீவ் வந்து ரெண்டாக இருக்கும், நாலாக மடித்து போட்டுக்கோங்க. நாலாக மடித்து போட்டு எக்ஸ்ட்ரா இது வெட்டிடுங்க. பார்த்துக்கலாம் ஸ்லீவ் எவ்வளோ இருக்குது பார்த்துக்கலாம். ஸ்லீவ் வந்து 7 இருக்குது. 7 இன்ச் மார்க் பண்ணுங்கள். எம்மிங்க்கு ஒரு மார்க் போட்டுக்கோங்க. ரெடி 7, 7க்கு ஒன்றும் ஹாஃப் இன்ச்சு சேர்த்து 7.5 விட்டுக்கோங்க. இங்கேயும் 2 மார்க் போட்டுக்கோங்க. ஸ்லீவ் வந்து இந்த அகலம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். சாரி 7 இருக்குது. 7 வச்சு ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இதில் பாதி எவ்வளோ வருதோ இங்கே அதை அப்படியே வைங்க. 3.5 வருது. 3.5க்கு இங்கே ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இதுதான் ரெடி அளவு. இப்போது இங்கேருந்து ஒரு 1 இன்ச்சு மார்க் போட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இங்கே இந்த கோட்டுக்கும் இந்த கோட்டுக்கும் இப்போது ஸ்ட்ரைட்டாக மார்க் போட்டோம். இங்கிருந்து சென்ட்ரு எது பாருங்கள். 7க்கு சென்ட்ரு 3.5. இங்கே ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சு வெளியே, இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சு உள்ளே மார்க் போட்டு இப்போது இங்கிருந்து இந்த மார்க் போட்டிருக்கு இல்லையா, இங்கேருந்து இப்படி வாங்க. அதே மாதிரி உள்ளே வந்து இப்படி வந்து இப்படி வந்துடுங்க. இவ்வளோ தான் ஷேப்பு. கை லூஸ் எவ்வளோ இருக்குது பார்க்கலாம். 6 இருக்குது. 6லேருந்து ஒரு 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இப்போது இது எப்படி வெட்டுறது பார்க்கலாம். கரெக்டாக இங்கேருந்து இந்த ஃபஸ்ட்டு மார்க் பண்ணியிருக்கு இல்லையா, இதில் வாங்க வந்து வெட்டிடுங்க. இங்கே ஒரு நேச் அடிச்சுக்கோங்க. இங்கே ஒரு நேச் அடிச்சுக்கோங்க. இப்போது இதை வந்து இப்படி வெட்டிட்டு இங்கே ஒரு நேச் அடிச்சுக்கோங்க. இங்கேயும் நேச் அடிச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து ஷேப் எடுத்துடலாம். ஷேப் எப்படி எடுக்கிறது பாருங்கள். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அவ்வளோதான் ஸ்லீவு. இந்த மாதிரி மெத்தடில் யூஸ் பண்ணி பாருங்கள், க்ளீனாக வரும். ஸ்லீவ் வெட்டியாச்சு. இதுக்கும் இதுக்கும் ஒரு 3/4 இன்ச் கேப் இருக்கும். அரை இன்ச்சு 3/4 இன்ச்சு கேப் இருந்தால் ஓகே. ஒரு இன்ச்செல்லாம் அதிகம் கேப்பு. பாருங்கள், 3/4 இன்ச்சு இருக்குது. இந்த மெத்தடில் கட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.